இன்றைக்கி வந்து நம்ம முட்டை இட்லி வச்சு உப்புமா செய்ய போகிறோம். நம்ம தனியாக வந்து இட்லி மட்டும் வச்சு உப்புமா செஞ்சுருக்கோம். இப்போ முட்டையும் சேர்த்து போட்டு உப்புமா செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு இட்லி எடுத்து வச்சுருக்கோம். இட்லி அப்படி தண்ணிக்குள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் அப்படி விட்டுறணும். நம்ம இட்லியை வந்து சுட சுட இருக்கிற இட்லியில் உப்புமா செஞ்சோம்னா கட்டி கட்டியாக வரும். நம்ம ஆற வச்சுட்டு எடுக்கணும். எடுத்து இப்படி புழிஞ்சுக்கிறணும். தண்ணியை புழிஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு ரொம்ப நேரம் ஊற வச்சிடக்கூடாது. ஒரு கொஞ்ச நேரம், ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இந்த இட்லி நனைய தண்டி நம்ம எடுத்து வச்ச இட்லியை ஊற்றிக்கிடுவோம். நல்லா எல்லா இட்லியும் ஊற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். பெரிய பாத்திரமாக வச்சு இதை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் கடுகு உளுந்து போடுவோம். கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ உளுந்தம்பருப்பு போடுவோம். இப்போ நம்ம கொஞ்சம் கடலைப்பருப்பு போடுவோம். இது மூணு நல்லா வெடித்து வரணும். இப்போ இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. பாதி வேக்காடு நல்லா வெந்துருச்சு, கறியிடக்கூடாது. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயத்தை வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு தான் வதக்கணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். வெள்ளைப்பூடும் இஞ்சியும் அரைச்சி போடலாம். இப்போ வந்து வெள்ளைப்பூட்டை வந்து தெரிய வச்சுருக்கேன். இஞ்சி போட்டோம்னா பிள்ளைய சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து பச்சை மிளகாய் கறி வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாய் போடுறோம். இப்போ தக்காளி வச்சுருக்கோம், தக்காளியை போட்டுக்கிறோம். இப்போ இந்த தக்காளிக்கு வெங்காயம் முட்டை ஊற்ற போகிறோம். அதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கிறோம். நம்ம உப்பு வந்து இட்லியில் இருக்கிறதுனால உப்பு நிறையா போட்டுறக்கூடாது. நம்ம போடுறது வந்து முட்டைக்கும் இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தான். ரொம்ப போட்டுறாமல் கொஞ்சம் தான் போடணும். மஞ்சள் பொடி போடணும். இதையெல்லாம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு வேகணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அதுக்கு காரத்துக்கு தனி மிளகாய் பொடி போடுவோம்.
ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாலாம் 2 கீரி போட்டிருக்கேன். அதனால் மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டால் போதும். இது கறி மசாலா பொடி. நம்ம இட்லி உப்புமாவுக்கு கறி மசாலா பொடி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம முட்டை ஊற்றுறதுனால இப்போ நம்ம கறி மசாலா பொடியெலாம் அதை போட்டுத்தே ஆகணும். அப்போ தான் அந்த முட்டையோட வாடை இருக்காது. இது வந்து சீரக பொடி. இதெல்லாம் போடும்போது நல்லா ஒரு மணமாக இருக்கும். இது நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கிறணும். அடுப்பை குறைச்சி வச்சுருக்கேன். அதிகமாக வச்சோம்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். அந்த முட்டையை ஊற்றிடுவோம். நம்ம எப்பயுமே முட்டை வந்து உடச்சி ஊற்றும் போது ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பார்த்துட்டு நம்ம ஊற்றுறது நல்லது. ஏன்னா சில முட்டைகள் வந்து கலங்கி போயிருக்கும். நம்ம அதை வந்து இதில் ஒன்றா ஊற்றிட்டோம்னா அதை நம்ம சாப்பிட முடியாது, கீழே தான் போடணும். நம்ம ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி பார்த்து நம்ம ஊற்றும் போது கெட்டு போன முட்டையெல்லாம் நம்ம ஊற்றாம விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே கிண்டுவோம். இந்த முட்டை வந்து எதில் எதெல்லாம் நமக்கு இட்லி போடுற போது எப்படி 1 2 கிடக்குமோ அந்த மாதிரி இந்த முட்டையும் கிடக்கணும். தூள் தூள் ஆயிடுச்சுன்னா அது நல்லா தெரியாது. நம்ம இட்லி அளவாவது இந்த முட்டை இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதை கிண்டி விடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லியை போடுவோம். இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஒன்று சேர்கிற மாதிரி கிண்டி விடணும். இந்த இட்லியோட இந்த முட்டை கிரேவி வந்து இதில் படணும். அப்படியே நம்ம தொட்டுக்கிறதுக்கெலாம் எதுவுமே தேவையில்லை, இதில் போட்டிருக்கிறதே போதும். நம்ம கடலப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் போட்டிருக்கோம். எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நல்லா முட்டை மணத்தோட சாப்பிட்றதுக்கு நமக்கு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நமக்கு எதுவும் வேணும்னா வடகம் எதுவும் வறுத்து வச்சுக்கலாம். மாம்பழம் இருந்தால் மாம்பழம் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஊறுகாய் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நமக்கு என்ன தொட்டுக்கிறதுக்கு இருக்கோ தொட்டுக்கிற வேண்டியதான். ஒன்றுமே இல்லைன்னா நம்ம இதையே சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். அது நம்மளுடைய இஷ்டம். எல்லாமே இப்படி கிண்டி வர்ற மாதிரி கிண்டி விட்டுக்கிறணும். நல்லா பொழு பொழுன்னு உப்புமான்னு சொல்கிறது கரெக்டாக இருக்குது. கெட்டியாக இல்லாமல் பொழு பொழுன்னு இருக்கு.
இட்லி வந்து நம்ம செய்கிற போது இப்போ நம்ம காலையிலைக்கு நம்ம செய்ய வேண்டியிருக்குன்னா நம்ம இட்லியை வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அவிச்சு ஆற வச்சிடணும். நம்ம சூடாக ஊற்றும் போது நம்ம களி மாதிரி ஆயிரும். இப்போ நைட்டுக்கு செய்கிறோம் அப்படின்னா நம்ம காலையில் அவிச்ச இட்லி இருந்தால் கூட நம்ம நைட்டுக்கு செய்யலாம். அது நல்லா ஆறி போயிருக்கும். உதுத்துறதுக்கு நல்லா பொழு பொழுன்னு வரும். நம்ம உடனே சூடாக நம்ம அப்படி செய்கிற போது இதை விட பெரிய பெரிய கட்டி கட்டியாக கிடக்கும். இதுவே இந்த ஒன்று ரெண்டு கட்டியமாக கிடக்கும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். அடுப்பை நம்ம வந்து அதிகமாக வச்சுட்டோம்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம மல்லிச்செடி வச்சுருக்கோம், அதை கட் பண்ணி போட்டுக்கிறோம். இது ஒரு அழகுக்கு தான். மல்லிச்செடி வந்து கண்டிப்பாக இந்த இதுக்கு போட்டுத்தே ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம சும்மா ஒரு அழகுக்காக போடுறோம், அவ்வளோதான். போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், எடுத்து சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். இது மல்லி வந்து நம்ம சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பித்தத்துக்கு வந்து மல்லி நல்லது. நம்ம எப்படி காஞ்ச மல்லியை சுக்கு மல்லி காப்பி போட்டு குடிப்போமோ அதே மாதிரி நம்ம பச்சை மல்லி செடி கிடைச்சாலும் துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். துவையல் அரைக்கலாம், மல்லி சட்னி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம சமையல் பண்ணும்போதும் அந்த மல்லி செடியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். வச்சு முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஆஃபீஸுக்கு கொடுத்து விடலாம். இதெல்லாம் நல்லாயிருக்கும், சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நம்ம தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம். புளிப்புக்கு வேறு ஒன்றும் போடலை. நம்ம எலுமிச்சம்பழம்லாம் புளிஞ்சு விடலாமான்னு கேட்பீங்க, அதெல்லாம் புளிஞ்சு விடணும்னு அவசியம் இல்லை. நமக்கு இந்த தக்காளியோட புளிப்பே போதும். ஏன்னா ஏற்கனவே இட்லி வந்து நம்ம முதல் நாள் அவிச்ச இட்லி தான். அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த இட்லி மாவு கொஞ்சம் புளிச்சிருக்கும். நம்ம காலையில் அவிச்சிட்டு நைட்டு செய்கிற போது அந்த இட்லி கொஞ்சம் புளிப்பு தன்மையெல்லாம் இருக்கும். ஒரு நாள் ஆயிடுது. அதனால அதுக்கு புளிப்புக்கு எதுவுமே தேவையில்லை. தக்காளியோட நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.